வணக்கம். நமது வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையன்று வான்மழை கருத்தரங்கம் வனம் அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம், வாழ்க வளமுடன். இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையன்று நமது வனாலயத்தில் நடைபெற்ற திருப்பூர் அழகு வள்ளி கும்மி குழுவின் கும்மியாட்டத்துடன் துவங்கியது. வனம் செயலாளர் திரு ஸ்கைவே சுந்தர்ராஜ் அவர்கள் தவம் இயற்றினார். வனம் செயல் தலைவர் திரு கே பாலசுப்ரமணியன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
வனம் இந்தியா ஃபவுண்டேஷனுடைய எழுபத்தி எட்டாவது மாதாந்திர கருத்தரங்கம். இந்த வான்மழை கருத்தரங்கம் என்பது இது எழுபத்தி எட்டாவது மாதம். அப்படின்னா எத்தனை வருஷம் உங்களுக்கு நடந்திருக்கு நீங்களே பார்த்துக்கலாம். ஸோ ஆறு வருஷத்துக்கு மேலே தொடர்ந்து நடந்திருக்கிறது. இந்த வான்மழை கருத்தரங்கம் vanam இந்தியா ஃபவுண்டேஷன் சார்பாக இதை ஆரம்பித்து பல அறிஞர்களையும் விஞ்ஞானிகளையும் செயல்பாட்டாளர்களையும் ஆராய்ச்சியாளர்களையும் அழைத்து இந்த மேடையிலே பேச வைப்பதுதான் இந்த கருத்தரங்கத்துடைய நோக்கம். அவர்களுடைய அனுபவங்களை இங்கே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நோக்கம். அந்த அளவிலே இன்று வந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்களை எல்லாம் வரவேற்பதற்கு முன்பாக இன்றைய கூட்டத்திற்கு பல சின்னசாமிகள் வந்திருப்பதாக அறிவிப்பாளர் சொன்னார். சின்னசாமினா முருகன். ஸோ முருகனுக்கு பிடிச்சது வள்ளி. அந்த வள்ளிக்கு பெருமையை போற்றும் விதமாக இன்று திருப்பூர் அழகுவள்ளி கும்மி ஆசிரியர் ராஜு மற்றும் அந்த குழுவினர்கள் எல்லாம் மிகச் சிறப்பாக இங்கே ஒரு கலை நிகழ்ச்சியை நடத்தினார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை vanam இந்தியா சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னால் ஞாபகம் போதுங்க. நான் அப்போ வந்து ஒரு பதினெண்டு பத்து பன்னெண்டு வயசு இருக்கும் பொழுது எங்கள் ஊரில் நிலா வெளிச்சம் வந்துருச்சுன்னா அப்போது அந்த நடுவில் ஒரு இடம் இருக்குது, அங்கே இந்த கும்மி ஆட்டம் ரெகுலராக நடக்கும். அப்போல்லாம் நாங்கள் உட்கார்ந்து அதைய ரசிச்சிட்டு இருப்பேன். அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு உடற்பயிற்சி, ஒரு மன ஒழுக்கம், கடவுள் பற்று என்று பல நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த வள்ளிக்கும்மி ஒரு தடவை இங்கே நடந்துட்டு இருக்கும் பொழுது சில கம்ப்யூட்டரில் ஐடியில் ஒர்க் பண்ணுற சில பெண்கள் எல்லாம் வந்து ஆடிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், கிராமத்து பெண்கள் தான் ஆடுறங்கிறது, நீங்கள்லாம் டவுனில் இருக்கிறீங்க, அது ஐடியில் இருக்கிறீங்க, நீங்கள் எப்படி வந்து ஆடுறீங்க? அங்கிள் உங்களுக்கு தெரியாது, நாங்கள் இந்த கம்ப்யூட்டரை பார்த்து பார்த்து தூக்கம் வராத கடைசியில் தூக்க மாத்திரையே சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டோம் இந்த வயசுலேயே. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது நாங்கள் பண்ணுறது தப்பு அப்படின்ட்டு. இந்த வள்ளிக்கும்மியில் சேர்ந்ததுக்கப்புறம் எங்களுக்கு இப்போ அருமையாக தூக்கம் வருது, மாத்திரையெல்லாம் எதுவுமே வேண்டியதில்லை. கண்ணை மூடினோடனே அவங்க பாடுற அந்த பண்ணாங்கு தான் எனக்கு வந்து அப்படியே என்னை தாளாட்டுற மாதிரி இருக்குது, அதுலேயே நான் தூங்கிடுறோம் அப்படின்னு அவ்வளோ அருமையாக அவர்கள் சொன்னார்கள். எதற்காக சொல்கிறேன் என்றால், இன்று வெகு வேகமாக நுகர்வு கலாச்சாரங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றது, தொழில்கள் வெகு வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. வேகம்னா அதிவேகத்தில் போயிட்டுருக்கு. நொடிப்பொழுதில் பண பரிமாற்றம், நொடிப்பொழுதில் மெசேஜு, எல்லாமே நொடிப்பொழுதில் தான் போயிட்டுருக்கு. இந்த வேகத்தோடு நம்மளுடைய மனமும் உடம்பும் ஒத்துழைக்காத போது அங்கே நோய்கள் வருகிறது. அப்படி அந்த நோய்களிலிருந்து விடுபட வேண்டுமானால் இந்த பாரம்பரிய கலைகளை எல்லாம் நாம் மீட்டெடுக்கும் பொருட்டு தான் ஒவ்வொரு தடவையும் நாம் இந்த மாதிரி கலை குழுக்களை எல்லாம் அழைத்து அவர்களை மேடையேற்றி அழகு பார்த்து மற்றவர்களையும் இதில் கலந்து கொள்வதற்கு ஆவண. ஏனைய என்னோடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற அறங்காவலர்கள், மரங்காவலர்கள் மற்றும் இங்கு ஏராளமாக வந்திருக்கின்ற மகளிர்கள் அனைவரையும் வரவேற்பதிலே பெருமகிழ்வு கொண்டு அடுத்தபடியாக பேச இருக்கின்ற சிறப்பு அழைப்பாளருக்கு வழிவிட்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
பல்துறை செயற்பாட்டாளர் திருமதி தேன்மொழி ராஜாராம் அவர்கள் இயற்கையின் முக்கியத்துவம் குறித்தும் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்தும் தலைமையுரை வழங்கினார்.
இந்த என்வாயன்மெண்ட்டை வந்து நல்லபடியாக வச்சுக்கிறதுக்கு என்னென்ன பணிகள் செய்யலாங்கிற ஒரு டெப்த்து நாலேஜ் ஒவ்வொருத்தருக்கும் தர வேண்டியது அவசியம் என்று நான் நினைக்கிறேன். ஸோ அந்த நாலேஜ் வந்து எல்லாத்துக்கும் இருக்குன்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆக்சுவலாக நிறைய இடத்துல நமக்கு இல்லை. ஒரு வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்ஸ் ஐயா சொன்னீங்க, ரொம்ப பெரிய விஷயம். அந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஒரு வீடு அளவில் தரம் பிரித்து கொடுங்கள் அப்படின்னு சொல்கிறோம், ப்ளூ அண்ட் க்ரீன். அவங்க என்ன பண்ண ரெண்டு பேஸ்கெட் வச்சுக்குவாங்க அப்பார்ட்மெண்ட்டில், அது இல்லாட்டி வீடு இல்லை வச்சுக்குவாங்க. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டாக இருக்கும். நாங்கள் எடுத்து பிரிக்கும் பொழுது மிக்ஸ்டாக இருக்கும். ஸோ அந்த பிரிக்கும் ஆட்களும் மனிதர்கள் தான். ரொம்ப கஷ்டமான வேலை. அதையும் தாண்டி அந்த பிரித்ததை கொண்டு போய் எங்கே சேர்த்துறாங்கன்னு ரொம்ப ஃபோக்கஸ்டாக பார்த்தீங்கன்னா வெரி ஃபியூ பிளேசஸ் அது ஆர்கனைஸ்டாக போய் அது ரீசைக்கிள் ஆகி உங்களுக்கு அடுத்த நல்ல விதமாக அது போகுது. மோஸ்ட் ஆஃப் the places என்ன பண்ணுறாங்க, போய் சேர்த்து ஒரு டம்ப் பண்ணிடுறாங்க. அது எடுக்க வர ஆளே வந்து அந்த நாலேஜ் கிடையாது. ரெண்டு சாக்கு பை வச்சுக்குவார், ஒரு சாக்கு பையில் இது, ஒரு சாக்கு பையில் அது, அவ்வளோதான். ஸோ அந்த அவங்க கொட்டுற அந்த க்ரீனில் வந்து மக்கள் நம்ம அது க்ரீன் ரிலேட்டடாக ஆர்கானிக்காக, அதாவது சாரி இயற்கை விஷயங்கள் தாவர எல்லாம் போடுறீங்களா இல்லை, அதுலேயும் நம்ம மிக்ஸ் பண்ணி பால் பாக்கெட் முதல் கொண்டு அதுலேயும் இருக்கும். அப்போ என்ன பண்ணுறோம், எங்கேருந்து ஆரம்பிக்குது? நம்ம பியூராக நீங்கள் பிரித்து கொடுத்தீங்கன்னா அவனுக்கு வேலை கம்மி, அவன் போய் சேர்த்துறது மட்டும்தான் வேலை. அது ரீசைக்கிள் வரும்போது இன்னும் ஈஸியாகும். ஆனால் இங்கே நம்ம பப்ளிக் என்ன பண்ணுறோம், அந்த சாதாரண ஒரு விஷயத்தை கொண்டு பொறுப்புணர்ந்து நம்ம செய்வது கிடையாது. சின்ன விஷயம், நீங்கள் வெளியே வைக்கிற பேஸ்கெட்டை சமையல் அறையில் வச்சுக்கோங்க. தக்காளி கட் பண்ணிங்கன்னா க்ரீனில் போடுங்க, வேற ஏதாவது பால் பேக்கெட் கட் பண்ணிங்கன்னா ப்ளூவில் போடுங்க. ஒரு பழக்கத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும், நம்ம தான் அதை நம்ம ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன நாலேஜ், ஒரு சின்ன ஒரு சில்லியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்பெசிஃபிக்கான இப்போ சார் சொன்ன மாதிரி வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்னா என்னன்னு ஒரு பெரிய ஒர்க் ஷாப் நம்ம நடத்தலாம். ஒரு கான்செப்ட் எடுத்துகிட்டு அந்த கான்செப்டை ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஒரு அறுபது ஸ்கூல்னா அறுபது ஸ்கூலில் இந்த மாதம் ஃபுல்லாக வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் தான் பண்ணு.
முடிச்சிடலாம், அடுத்த டாபிக் வரலாம். அடுத்த டாபிக் எடுத்து அதை அவேர்னஸ், ஒரு டெஸ்ட் வைங்க, ப்ரைஸ் கொடுங்க, ஒரு நல்ல ப்ராஜெக்ட்ஸ் கொடுங்க. ஸோ இந்த அளவுக்கு அவங்களுக்கு திருப்பி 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 நம்ம ஒரு நாலேஜை நம்ம செலுத்தும் பொழுது தான் அது என்ன என்பதை ஒரு புரிதலோடு ம அது ஒரு ஒரு குழந்தைகளுக்கு மனசுக்குள்ளே போகுங்கிறத ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு இருக்குது.
வனவிலங்கு உயிரியலாளர் முனைவர் ஆர் பிரவீன்குமார் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அழிந்து வரும் உயிரினங்கள் குறித்த விழிப்புணர்வுரை ஆற்றினார்.
நரிகள் நிறைய தாத்தா பாட்டி அவங்க காலத்தில் நரி ஊன்னு ஊள விடுறத கேள்விப்பட்டிருப்பாங்க. பெங்கால் ஃபாக்ஸ், பெங்கால் வங்காள நரின்னு சொல்லுவோம். ஆனால் வங்க சார் சொன்ன மாதிரி வங்கு குழி தோண்டி உள்ளே வசிக்கிறதுனால அது நம்ம வங்கு நரின்னு சொல்கிறோம், சரிங்களா? ஸோ இந்த வங்கு நரிகள் எல்லாமே அழிந்து கொண்டு வரக்கூடிய ஒரு உயிரினங்கள். ஸோ பாருங்க, உலகளாவிய ப இயற்கை ஆர்வலர்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த எண்ணிக்கை பெங்கால் ஃபாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த நரிகளோட எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சிருச்சு, நைன்டி பர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சு. நம்ம இப்போவே ஆக்ஷன் பண்ணலை, இப்போவே நம்மளாம் சேர்ந்து வேலைகளை செய்யலை, பாதுகாப்பதற்கு முயற்சி எடுக்கலை என்றால் அவைகள் உடனே அழிந்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவைகள் பொதுவாக என்ன சாப்பிடும் அப்படின்னா, இவை எங்கே புதர்களில் இருக்கும், மர நிழல்கள் மர நிழல்கள், ஆற்றின் ஓரங்கள், சரிங்களா, ஓப்பன் லேண்ட்ஸில் இருக்கும். இவைகள் பொதுவாக விவசாயத்தின் நண்பன். ஏன்னா நிறைய எலிகள், பூச்சிகள், மயில் முட்டை, பாம்புகள் போன்றவற்றை சாப்பிட்டு அந்த இடத்த சுத்தமாக வச்சுருக்கும். ஆனால் சமீப காலத்தில் இவைகள் எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சிருச்சு.
கனிஷ்கா ஆர்கானிக்ஸ் நிறுவனர் திரு கே கணேசன் அவர்கள் செயற்பாட்டாளராக கலந்து கொண்டு இயற்கை உரங்கள் தயாரிப்பு குறித்து சிறப்புரையாற்றினார்.
மண்ணில் நிறைய வியாதிகள் உருவாகக்கூடிய பேத்தோஜன்ஸ் வந்து நிறைய இருக்குது. அதனால தான் வந்து மண் ரீதியாக வந்து ஃபோரேட் அப்படின்ற ஒரு குருணை மருந்து சொல்லுவாங்க. அதை வந்து போட்டு தான் அதை வந்து சரி பண்ணிகிட்டு இருக்காங்க இன்றைய விவசாய மக்கள். அதை குருணை மருந்து அப்படிங்கிறது வாங்குறது. அது வந்து பார்த்திங்கன்னா அதை மண்ணில் விடும்போது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு வந்து அதனோட தாக்கம், பூச்சிக்கொல்லியோட தாக்கம் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை உபயோகப்படுத்திட்டா போதும், பன்னெண்டு வருஷத்துக்கு அது போகாது. நான் ஏற்கனவே சொன்ன அந்த கேன்சர் வர்றதுக்கான முக்கிய காரணம் அது. அதனோட கார்சினோஜெனிக் கண்டென்ட் வந்து ரொம்ப அதிகம். இதை வந்து நம்ம தடுக்கணும் அப்படின்னாக்க இந்த மாதிரி டேப் ரூட், அதாவது வேம் அப்படின்ற ப்ராடக்ட் உபயோகப்படுத்தும் போது மண்ணிலிருந்து வரக்கூடிய நுண்ணுயிர் தாக்கம் எதுவுமே எதுவும் இல்லாமல் தடுக்கப்படும். இதுக்காக இந்த பொருளை வந்து நாங்கள் வணிக ரீதியாக மட்டும் இல்லாமல் சோசியல் இம்பேக்டோட இதை நாங்கள் செய்கிறது, இதை வணிகப்படுத்துறது எங்களோட கடமையாக நினச்சி நாங்கள் இதை செய்கிறோம்.
இயற்கை விவசாயிகள் கிட்டாம்பாளையம் திருமதி இ தனலட்சுமி அவர்கள் மற்றும் இடையாம்பாளையம் திருமதி பி சுபாசினி அவர்களுக்கு வனம் அமைப்பின் நம்மாழ்வார் விருது வழங்கி ராம்ராஜ் காட்டன் நிறுவனம் சார்பில் பரிசு கூப்பன் மற்றும் மீன் அமிலம் இயற்கை உரம் பரிசாக வழங்கி சிறப்பிக்கப்பட்டனர். கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு பல்லடம் ராம் நெய் நிறுவனம் மற்றும் தங்கலட்சுமி ஜுவல்லரி சார்பில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து பரிசுகள் வழங்கப்பட்டன. பொருளாளர் திரு ஆர் விஸ்வநாதன் அவர்கள் நன்றியுரை வழங்கினார். ஆன்மீகம் மற்றும் இலக்கியத்துறை இயக்குனர் ஞானபாரதி திரு வே அனந்தகிருஷ்ணன் அவர்கள் தொகுத்து வழங்கினார். இணை செயலாளர் திரு கே எம் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் இந்நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். இந்நிகழ்ச்சியில் வனம் தலைவர் திரு கே சின்னசாமி அவர்கள், நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள், விவசாய பெருமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
உங்கள் பகுதி நிகழ்வுகளும் இடம்பெற வேண்டுமெனில் கீழுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் Sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.